அப்பா பயங்கரமாக இருக்குப்பா.
அது இடத்துல வழி நடுக மாம்பழம், வழி நடுக முந்திரி பழம், வழி நடுக.
ஐயப்பா இங்கே பாரு, கீழே வந்து கிடக்கு.
வழி நடுக என்னது பலா பழம், காசுக்கு கேட்டா தரமாட்டாங்க.
இது சாப்பிடு,
பா.
இன்னும் கீழே துப்புற அப்பான்ட்டு. நல்லா இருக்கா?
ம் டக்கு நல்லா.
பலா மரம் வாங்குறதுக்காக, சரி சாரிங்க, பலாப்பழம் வாங்குறதுக்காக பலா தோப்புக்கே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே மரத்தில் எவ்வளோ இருக்கு பாருங்க. அடே எப்பா, டா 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 டா.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வேட்டில் வேட்டில் இருக்குது பாரு.
இதோ
வேர்பழம் சிறுகோட்டு பெருமான்னு சொல்கிற மாதிரி.
அங்கே பாருங்க, வேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அல்டிமேட்டுக்கா.
இங்கே பாருங்க,
ஒரே மரத்தில் பார்த்தீங்களா 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏய் இங்கே பாரு, பிச்சுன்னு பாரு, அங்கே பாரு.
அப்பா மரம் ஏறி திருட தள்ளப்படுது. கீழேருந்து பிரிச்சுட்டு போனாரு. ஆனால் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
வா வழி
டா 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 டா, அருமையாக இருக்குப்பா.
பின்னாடி போனேன் நான்.
மாங்காய்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பழம் கீழே பழுத்து
இப்போதான் பொத்தமனா ஆகுதுடா.
விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
வா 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 வா.
அப்பா அப்படியே பிரித்து சாப்பிடலாம் மிளகா. எப்படி கிடக்கு பாருங்களா, எவ்வளோ தூரம். அடா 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 அடா, பொறிக்கிட்டு போத்தல குழம்பு வச்சு சாப்பிடு. ரொம்ப தூரம் வந்தாச்சு. ஃபைனலாக பெலா மரத்தை, பெலா கன்று, சே பெலா பழம் அறுத்து தர போகிறார் சாரு.
கண்ணு வச்சுன்னா காய வைக்கிறாங்கய்யா. சரிடா, இடையில டீ வைக்கிறாங்க உங்களுக்கு.
ஏதாவது பராமரிப்பு இருந்தால் தான் வரும். அங்கே பாருங்கள், அப்படியே கிட்டே இருக்கு பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக.
நீங்கள் அடியில் இருக்குதா? கரை போட்டுருக்கோன்னு தெரியல, பயமாக இருக்குது.
கரெல்லாம் போடாது.
கரைப்படும், கிரப்படாது.
கேட்டேன் கூட ஐயா
ஆய்
என்ன போட்டுருக்கா?
என்ன இது கத்தி ஷார்ப்பு, கேர்ஃபுல்லாக இரு,
ம் ஐயா கைத்த போட்டுருவா.
ஆ போடுங்க.
மண்ணாயிடு போகுது.
இந்தாங்க சொல்லுங்க.
மரத்து மேலே வெடிப்பு வந்துருச்சா?
போடுங்க போடுங்க. விடு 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 பார்த்துட்டோம்.
அடே அடா,
சொல்ல எப்படி பார்த்துங்க.
அருமையாக இருக்குதா.
இந்த தோல் மெலிசாக இருக்கும்.
ஆ
சொலை சில தோல் தடிமாக இருந்ததுன்னா சொலை வரும்.
ரொம்ப நன்றி ஐயா, வாங்க.
சாப்பிட்டு பார்த்துங்க. சொல்கிற மாதிரி வெயிலையும் போடக்கூடாது.
சின்னதாக ஒரு பீஸ் எடுத்தாச்சு, சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி
நீங்கள் 15 நாள் சொன்னால் அது தெரியாது.
ஃபைனலாக ரேட்டு பேசியாச்சு ஐயா கிட்ட. வாங்க போகிறாரு.
புரியுங்க.
புடியா பார்த்து
ஏதாவது கட் பண்ணிட்டா பால் வடிஞ்சிடும்.
ம்.
இந்த அளவு பிடிச்சி அப்படியே இப்போ வெட்டிட்டீங்கன்னா
ம்.
ம்.
நீங்கள் சொலா புள்ளியை தேவைன்னும் போது சாப்பிட்டுன்னு இருக்கும்.
வெயிலில் காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் ஒன்றுமே பண்ண வேண்டிய இல்லைங்க. நீங்கள் அந்த படத்தில் அது நாளைக்கெல்லாம் அந்த காயை வெட்டினா நாளைக்கே நாளைக்கே ஆகி போய் தின்னுடுவாங்க எல்லாம்.
சரி சரி சரி.
இன்னைக்கு நைட்டு
இது மேல் ஓட்டம் மட்டும் அறுத்துட்டு போகணும், கீழே அடியில் கட் பண்ணக்கூடாது.
இந்த பக்கம் இப்படி கட் பண்ணிங்க, தோட இப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா சொலை இருக்கும்.
ஆ ஓகேங்க. ஆ அப்படி
உனக்கு தேவைக்கு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்கும்.
சீக்கிரம் பழுக்காது ஆனால்.
3, 4 நாளில் ஆகிடும்.
ஆ சரி.
இன்னும் 4 நாள் சென்னு அரிஞ்சுன்னா அன்றைக்கி ஒரே நாளில் சாப்பிடணும்.
சாப்பிடணும். அது அழுவும் போகுது.
ஏங்க அழுவுது? ஏன் அழுவுச்சுன்னா அங்கேருந்து என் ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணேன். ஏன் அழுவுது?
நீ அழுவ மாட்டியா? நீ இவர் அழுவார் நினைக்கிறாங்க போய் வீட்டில்.
ஏன் அதுக்கு என்ன அது என்ன இது?
இல்லை, செல்லு பழம் செல்லு செல்லு அழிவுடுத்து. செல்லு செல்லு கொடுத்துருங்க, என்னுடைய நம்பரும் கொடுங்க.
பறித்து சாப்பிட்டாச்சு அண்ட் பலாப்பழமும் வாங்கியாச்சு. கிளம்ப வேண்டியதான். பாய்.
என்ன பெண்ணு?